பரக்கத்துஹு. சகோதரர்களை, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொடிக்கால்பாளையம் முஹைதீன் ஆண்டவர்கள் பள்ளிவாசலில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் வந்து நீர்மோர் பந்தல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால வெயில் அதிகமாக இருக்குது பாருங்கள். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இன்றைய தினம் வந்து நம்ம பள்ளிவாசலில் வாசல்லே வச்சு வந்து மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமாக நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து மோர் அருந்திக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். வந்து தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு. தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து கீழே வந்து இங்கே வந்து நமது தமுமுக சகோதரர்கள் வந்து நீர்மோர் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வந்து சகோதரர் பகுர்தீன் வந்து சகோதரர் பகுர்தீன் வந்து வழங்கிட்டு இருக்கிறாப்புல. வந்து அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். வந்து பாருங்கள், எல்லா மக்கள்லாம் வந்து குடிச்சிட்டு மேலே தொழுகைக்கு குடிச்சிட்டு வருஷமாக போயிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க போயிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இன்னொரு பக்கமும் வந்து நீர்மோர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் நான் உங்கள்கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். அதையும் பாருங்க இன்ஷா அல்லாஹ். அதையும் காட்டுறேன் உங்கள்கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர்களே, இந்த பாருங்க, இந்த பக்கமும் வந்து மோர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பள்ளியில ரெண்டு பக்கமும் வந்து மோர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சகோதரர் பாசாவும் யூசுப்பும் அந்த பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே இந்த பக்கம் பள்ளிவாசல் பக்கம் வரக்கூடியவர்களுக்காகவும் இந்த பக்கம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வந்து இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஜிம்மாவா இருக்கிறதுனால ரெண்டு பக்கம் தொழுக வரக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் வந்து மோர் கொடுக்கணுங்கிற எண்ணத்துல யாரும் மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து மோர் வந்து ரெண்டு பக்கமும் கொடுக்குறாங்க. பள்ளிவாசல் பக்கமும் கொடுத்தாவது, அதே போன்று பார்த்தீங்கன்னா பள்ளியோட நுழைவாயில் முன் பக்கமும் கொடுத்தாவது.
இந்த சந்தர்ப்பத்தில்
நம்ம தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் வந்து இன்றைய தினம் வந்து மோர் பந்தல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியில் வந்து இன்றைய தினம் வந்து இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஜிம்மாங்கிறதுனால ஜிம்மா முன்னிட்டு ஏராளமான தொழு வருவாங்க. வந்து அவங்களுக்கு வெயிலோட தாகம் தீர்க்கும் அந்த இதுக்காக வந்து இந்த பக்கம் வந்து இப்போ இங்கே வந்து மோர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வந்து தொழுவ வர்றவங்க வந்து மோர் குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்து கொடுக்கிறாங்க. ஒரு சமயம் அலைஹி வஸல்லம் அவர்கள்
சகோதரர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three sixty முகநூல் நேரலை. நீங்கள் வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போன்று வந்து யூடியூப்ல Kodinagar three sixty, Threads Kodinagar three sixty, இன்ஸ்டாகிராமில் கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி போன எல்லாமே த்ரீ சிக்ஸ்டிங்கிற ஒரு பெயரில் வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம கொடிநகர் செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம உடனுக்குடனே மக்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் முகநூலில் கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டியை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க.
கிராமத்து
வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ஏராளமானவர் வந்து பாருங்க, இன்னைக்கு தொலை வரக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து மோர் குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பள்ளிக்குள் நுழைந்தார். நுழைந்தவர்
இன்ஷா அல்லாஹ் இது போன்று நீங்களும் வந்து அல்லாஹ்வின் திருப்தியை வேண்டி நமதூர்ல வந்து இந்த மாதிரி மோர் பந்தல் நடத்தணும்னு உங்களுக்கு எண்ணம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, நமதூர் தமுமுக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிவிச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் வந்து அவங்க வந்து உங்களுக்கு அதை செவ்வலை செஞ்சு கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப கடுமையான மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு
இதுல பாத்தீங்கன்னா ஏராளமானோர் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமதூர் மக்கள்லாம் வந்து ஏராளமானோர் இதுல பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் வந்து தமுமுக சிறப்பான முறையில வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையை வந்து திட்டமிட்டு வெள்ளிக்கிழமை தொலை வரக்கூடியவர்களுக்காக இன்னைக்கு மோர் பந்தல் நடத்துறாங்க. இதுல வந்து எல்லாரும் ஏராளமான சகோதரர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மோர் அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதை பாருங்க, நமதூர் ஜமாத்து நிர்வாகிகள்லாம் ஜமாத்து நிர்வாகிகள்லாம் ஏராளமானவர் வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, நிழல்ல நின்று எல்லா மக்களும் வந்து இதை குடிச்சு மோர் குடிச்சிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இது போன்று வந்து நமதூர் மக்களுக்கு தாகம் தீர்க்கும் விதமாக ஒரு நாள் உங்களது பங்களிப்பை கொடுத்து உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து நீங்க நமதூர் தமுமுக நிர்வாகிகள் ஹாஜா நஜிபுத்தீன், ஃபஹது, அதே போன்று ஜாகிரு, பாசா, அசரபு உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பை பற்றி தெரிவிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க சொல்லக்கூடிய அந்த நாள்ல வந்து மோர் மக்களுக்கு விநியோகிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் வந்து நமதூர் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்களது விருப்பத்தினை தெரிவித்திடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டியின் முகநூல் நேரலை.
நிராசையாக
சரியான வெயிலா இருக்கு இன்றைக்கு. இங்க பாருங்க, மக்கள் கடுமையான வெயில், யாரும் வந்து வெயில்ல நிக்க முடியாத போல இருக்கு. அந்த அளவுக்கு கடுமையான வெயிலா இருக்கு. மக்கள்லாம் வந்து நிழலை நோக்கி நோக்கி எல்லாமே விரைந்து நிழல்ல நிக்கக்கூடிய சூழல். இந்த இதுல வந்து இந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க வந்து மக்களுக்கு தாகம் தீர்க்கிற விதமாக வந்து நீங்க வந்து மக்களுக்கு வந்து பொருளாதார உதவியை அளித்து நமது தமுமுக நிர்வாகிகளிடம் பொருளாதாரத்தை கொடுத்து நீங்க இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நீர்ப்பந்தல் நடத்துவதற்கு அவர்களிடம் கோரினால் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் சிறப்பான முறையில இந்த இதை வந்து செஞ்சு திறன்பட வந்து மக்களுக்கு விநியோகம் செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். வந்து இன்றைய தினம் இந்த நீர்மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு வந்து ஸ்பான்சர் யாருன்னா நமதூர் சகோதரர் சிங்கை V S A N Kader Ali அண்ணன் அவர்களுடைய பங்களிப்பாக இருக்குது. இன்றைய தினம் வந்து மேலத்தெருலையும் நடத்தப்படுகிறது. அதுலேயும் வந்து சகோதரர் V S A N Kader Ali அவர்கள் தான் வந்து பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காகவும் அவர்கள் குடும்பத்தினருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சென்ற வாரம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுறாங்க. ஒரே ஒரு மாற்றம் தான்,
வெள்ளிக்கிழமை ஜிம்மா தினத்தை முன்னிட்டு ஏராளமானோர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க, பள்ளியை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க.
இந்த வாரம்
பள்ளியின் இரு புறத்திலும் வந்து கொடுக்கப்படுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நமது ஒரு பள்ளிவாசல் சின்ன நம்ம பள்ளிவாசல் தெருவிலிருந்து உள்ள நுழையக்கூடிய பகுதியில இந்த இடத்துல ஒரு இதை அமைச்சு இந்த இடத்துல நம்ம சகோதரர் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போன்று பாத்தீங்கன்னா நம்ம வந்து பள்ளிவாசலுடைய நுழைவாயில இருக்கக்கூடிய அந்த பக்கத்துலயும் வந்து சகோதரர்கள் வந்து இன்னைக்கு நீர்மோர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு இடத்துலயும் மக்கள் வந்து தங்களது இதை வந்து மக்களுக்கு தாகம் தீர்க்கிற வேலையை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செய்யப்படுகிறது. இதுக்கு பொருளாதாரம் உதவி முழுவதுமாக அளித்த V S A N Kader அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சைடு பாத்தீங்கன்னா சகோதரர் பகுர்தீன் அவர்கள் வந்து இந்த பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏராளமான மக்கள் இந்த பக்கமா ரெண்டு பக்கமும் வந்து மிஸ் ஆயிராம ரெண்டு பக்கத்துலயுமே வந்து மக்களுக்கு வந்து எல்லாம் கிடைக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து நம்மளுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. அல்லாஹ்வோட கிருபையால வந்து ரெண்டு பக்கமும் வழங்கப்படுகிறது. மக்களுக்கு தாகம் தீர்க்கிற விதமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மோர் பந்தல் விநியோகம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மோர் விநியோகம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதுல பாத்தீங்கன்னா சகோதரர் யூசுப் வந்து எல்லாருக்கும் வந்து மோர் வழங்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இரண்டு பக்கத்திலையும் வந்து நோர் விநியோ விநியோகம் செய்யப்படுகிறது. இதுல சகோதரர் ஆசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு. சகோதரர் ஆசிக்கு வந்து முன்னின்று எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரியான வெயில் அடிக்குது சகோதரர்களே. இந்த வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மோர் கொடுக்கக்கூடிய நிகழ்வு வந்து அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் ஒரு இன்றியமையாத செயல். அல்லாஹ்வோட கிருபையில வந்து அருமையான முறையில வந்து இது விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பள்ளியின் இரண்டு பக்கத்திலையுமே தொலை வரக்கூடியவர்களுக்காக மோர் விநியோகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவர்களும் மோர் அருந்தி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே மேகங்கள் எல்லாம்
இதை பாருங்க, ரெண்டு பக்கத்துலேயே வந்து மோர் விநியோகம் செய்யப்பட்டு இருக்கு. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா பள்ளிவாசல் தெரு நுழைவாயில் இருக்கு பாருங்க, அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். இங்கேயும் ஏராளமானவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மோர் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெயில் கடுமையான வெயிலா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்திலே வந்து இந்த மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு வந்து ஒரு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வுல நம்ம ஊர் சகோதரர் எல்லாமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து மோர் அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க. பள்ளிவாசல்ல தொலை வந்தவங்கன்னா மோர் அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க.
வேண்டும்.
அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த கூட்டை தணிப்பதற்காக வேண்டி, இந்த கூட்டிலிருந்து தப்புவதற்காக வேண்டி, நம்மளுடைய கால்நடைகளை பாதுகாப்பதற்காக. எனக்கு ஆடு மாடு இல்லையே, எப்போதுமே சுயநலமாகவே இருக்கக்கூடாது, பொதுநலமாக இருக்க வேண்டும். எனக்கு தேவையில்லை, எங்க வீட்டுல ஏசி இருக்குது, வெயில விட்டு நான் தப்பிச்சுக்குவேன்.
ரெண்டு பக்கமும்
எங்க வீட்டுல மோட்டர் போட்டா தள்ளி வந்துருது, வெயில விட்டு இருக்கக்கூடாது.
மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. எல்லாம் வந்து அவங்க அவங்க அருந்திட்டு மேல பள்ளிக்கு தொலை போயிட்டு இருக்காங்க.
விலங்குகள், மிருகங்கள் எப்படி இருக்கணும், அந்த மனிதர் அவருடைய நடத்தை, அவர் கேட்டது எப்படி கேட்டார். என் வீட்டுல ஆடு மாடு கொத்து போகுது, என் வீட்டுல பெரியவங்க எல்லாம் மறந்து போறாங்க, என்னுடைய வேலைகள் எல்லாம் தடுக்க போகுது அப்படியா கேட்டாங்க. அவங்க கேட்டதுலே நமக்கு படிப்பினை இருக்கின்றது. எல்லா மக்களுக்கும் சேர்ந்து, எல்லா கால்நடைகளுக்கும் சேர்ந்து, எல்லா பயிர்களுக்கும் சேர்ந்து.
சகோதரர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three சிக்ஸ்டியின் முகநூல் நேரலை.
அப்படின்னா ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் அவனுடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை இந்த வரலாறின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சகோதரர்களே, இந்த நிகழ்வானது நம்ம கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி யூடியூப்லும் அதே போன்று வந்து இன்ஸ்டாகிராமிலும் த்ரெட்ஸிலும் அப்டேட் செய்கிறோம்.
பொதுநலத்தோடு இருக்க வேண்டும், பிறர்களுக்கு கிடைக்க வேண்டும், பிறர்களுக்கு உதவக்கூடிய அருள் கிடைக்க வேண்டும்.
அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம கூட கிரேட் நெட்ஸோட உரிமையாளர் நிஜாம் அண்ணா இணைஞ்சிருக்காங்க.
இந்த கூட்டை விட்டும் ஏனைய கால்நடைகளும் மிருகங்களை பற்றி பயிர்களையும் எல்லா மக்களும் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆதரவோடு அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எங்கள் மீது மழை பெய்ய என்பதாக அல்லாஹ்விடத்தில் வேண்டி வேண்டி துஆ கேட்க வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ் நிஜாம் அண்ணா வந்து இப்போதான் வந்திருக்காங்க. வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வுல பங்கெடுத்திருக்காங்க. இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு பொருளாதார உதவி அளித்து இந்த மோர் பந்தலை நடத்தி கொண்டிருக்கும் தமுமுக சகோதரர்களுக்கு இந்த பொருளாதார உதவி அளிச்சது யாருன்னா சிங்கை விஎஸ்ஏஎன் காதலன் அவர்கள்.
அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகுள்ள வழிமுறை.
அவர்களோட பங்களிப்புல தான் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு ஹஜ் உம்ரா போறவங்களுக்கு மதீனா நகருக்கு போனா ஒரு ஒரு வாசலை பார்க்கிறோம்.
இதுல வந்து ஏராளமானோர் பார்த்தீங்கன்னா இதுல வந்து மக்கள் வந்து பசங்க எல்லாருமே நின்று வந்து மோர் அருந்திக்கிட்டு இருக்காங்க.
நிறைய வாசல்கள், பாபு பாபு உமர், உஸ்மான் அப்படின்னு
இந்த வெயில் நேரத்துல இந்த டயத்துல வந்து இது போன்று வந்து ஒரு நடத்தப்படுறது ஒரு முக்கியமான நிகழ்வு.
இந்த பக்கம் இடது பக்கத்துல பார்த்தோம், உங்களுக்கு இடது பக்கம் பார்த்தோம்னா பாபு சலாம், பாபு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பாபு ரஹ்மா, பாபு வாசல்.
இதுல தண்ணீருக்கு வந்து அவ்வளவு பெரிய மகத்துவம் உண்டு. போன வாரமும் ஜும்மாவுல பாத்தீங்கன்னா மசூத் அஜத் வந்து நம்மளுக்கு பயான் பண்ணாங்க.
அந்த பாபு ரஹ்மா என்று அந்த ரஹ்மத்துடைய வாசல் என்று இன்றைக்கும் பெயரிடப்பட்டதாக இருக்கக்கூடிய அந்த வாசல் இருக்கின்றது அல்லவா?
அதை போன்று பாத்தீங்கன்னா இன்றைய தினம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து இதுல பங்கெடுத்திருக்காங்க.
அந்த வாசல் இப்போ நம்ம சொல்ல முடிந்த வரலாற்று நிகழ்வு.
வந்து இதுல எல்லாருமே மேல பள்ளிவாசலுக்கு தொழுவ போறவங்களே எல்லாம் அருந்திட்டு அல்ஹம்துலில்லாஹ் மேல போகக்கூடிய சூழலை தான் நீங்க நேர்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செஞ்சாங்க? துஆ செய்ய சொன்னாங்க, மழைக்காக வேண்டி துஆ சொன்னாங்க அப்படின்னு சொன்னது இந்த வரலாறு நடந்த அந்த மனிதர் வந்த வாசலுக்கு தான் இப்போ பாபு ரஹ்மா ரஹ்மத் என்று வாசல் என்பதாக பெயரிடப்பட்டு இன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு?
இது போன்று நம்ம இந்த வெயில் முடிகிற வரைக்கும் இதை வந்து நம்ம ஊர் மக்கள் நலம் விரும்பிகள், அதே போன்று சமுதாய அக்கறை உள்ளவர்கள் அவங்களுடைய பங்களிப்பை இன்ஷா அல்லாஹ் நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவித்து இது போன்று நல்லதொரு செயல்களை தொடர்ச்சியாக செய்ய அல்லாஹ் நம்மள அனைவருக்கும் அருள் புரியணும் இன்ஷா அல்லாஹ்.
அந்த வாசல் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. மதீனாவுக்கு போனவங்க எல்லாம் பார்க்கலாம். பாபு ரஹ்மான் என்கின்ற அந்த மிஹ்ராபுக்கு இடது புறத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசல், இந்த வரலாறு நடந்த இன்றைக்கு நமக்கு என்ன செய்கிறது?
நீங்க யாரை தொடர்பு கொள்ளணும்னா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நகர தலைவர் ஹாஜா நஜிபுத்தீன், அதே போன்ற ஃபஹது, அதே போன்ற அஸ்ரஃப், அதே போன்ற சகோதரர் பாசா, அதே போன்ற சகோதரர் பஹுருதீன் உள்ளிட்டவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்க தெரிவிச்சீங்கன்னா நீங்க இன்ஷா அல்லாஹ் அந்த டயத்துல வந்து அவங்க எந்த டயத்துல நீங்க குறிப்பிடுறீங்களோ அந்த நிகழ்வு அதுல திறன்பட உங்களுக்கு செஞ்சிருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இது செய்யப்படுகிறது. புகாரி ஷரீஃப் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். நாமும் புரிஞ்சுக்கணும். இந்த சந்தர்ப்பங்கள்ல பொதுநலத்தோடு இருக்கணும். அதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்துல அனைத்து அனைத்து மனுஷர்களுக்கும், அனைத்து அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கும், ஏழு ஜீவராசிகளுக்கும், குறும்புகளுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து அல்லாஹ்விடத்துல நாம அழுது மன்றாடி துஆ செய்து அல்லாஹ்வுடைய மழையை பெறுவதற்கு முயற்சி செய்ய.
இந்த நன்மையில பங்கெடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பாருங்க, ஏராளமானோர் வந்துகிட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த வெயில் நேரத்துல எல்லாருமே வந்து இதை அருந்திக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அல்லாஹ்வோட மிகப்பெரும் கிருபையால இன்றைய தினம் கொடிக்கால்பாளையம் முஹையத்தீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசலில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நீர்மோர் வழங்கப்படுகிறது.
அடுத்து புகாரி ஷரீஃபில் ரிவாயத் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். சையதுனா எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்னொரு காலத்துல ஒரு மனிதர் துப்புரவு மைதானத்துல என்ன செஞ்சுட்டு போயிட்டு அது போகும்போது
அந்த நீர்மோர் விநியோகிக்கக்கூடிய நிகழ்ச்சியினை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை பள்ளிவாசல்ல இன்றைய தினம் ஜிம்மாவுக்கு தொழக்கூடிய சகோதரர்கள் எல்லாருமே வந்து அருமையான முறையில ஐஸ் மோர் அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க.
துப்புரவு மைதானத்துல போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது மேல மேகமூட்டத்துல ஒரு
வந்து வெயில் கடுமையா இருக்குது, வெயில் கடுமையா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த இதுல வந்து நீங்க பங்கெடுத்து நன்மைகளை அடைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மழையினுடைய மேகமே இந்த மனிதனுடைய தோட்டத்துக்கு போய் நீ என்ன செய், மழை பொழி அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய பெயரை சொல்லப்பட்டு அவர்களுடைய தோட்டத்துக்கு போய் நீ என்ன செய், மழை பொழி அது என்பதாக என்ன செய்யப்படுது, ஒரு அசரீரி சத்தம் கேட்குது.
சகோதரர்களே, வந்து உங்களுடைய பங்களிப்பினை நமதூர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகி ஹாஜா நஜிபுத்தீன், ஃபஹத், ஜாயிர் ஹுசேன், பாசா, அஸ்ரப், பஹுருதீன் உள்ளிட்டவர்களிடம் நீங்க தொடர்பு கொண்டு இதை நீங்க தெரிவிச்சீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு திறன்பட அந்த அந்த சேவையை செய்து விடுவார்கள்.
கேட்ட அந்த மனிதர் வனாந்தரத்தில் சென்று கொண்டிருக்கிற மனிதர், என்னப்ப ஆச்சரியமா இருக்குது, குறிப்பிட்ட ஒரு நபர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய இடத்துக்கு போய் தோட்டத்துக்கு போய் மழை பொழி அப்படின்னு கட்டளையிடப்படுது அப்படின்னு சொன்னா அது யாரு?
இன்ஷா அல்லாஹ் அவர்களை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவருடைய தோட்டம் எங்க இருக்கின்றது? அந்த மேகமும் என்ன செய்கின்றது?
சகோதரர்களே, இன்றைய தினம் வந்து இந்த நடைபெறக்கூடிய இந்த மோர் பந்தல் நிகழ்ச்சிக்கு முழுமையாக இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்திட்ட V S A N Kader Ali அண்ணன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அவருக்கும் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நகர்கின்றது. இந்த மனிதரும் அந்த மேகத்தை பின்தொடர்ந்து அப்படியே போறாங்க. போனா அது ஒரு தோட்டத்துக்கு நேரமா வந்து என்ன செய்யுது? மழை கொட்ட ஆரம்பிக்குது. அதிசயித்து பார்க்கிறார். மழை குறிப்பிட்ட அல்லாஹ் அதாவது அந்த அசரீரி குறிப்பிட்ட அந்த இடத்துல என்ன செய்யுது? மழை கொட்டுது. அப்படியே பார்க்கிறாங்க, அதிசயித்து பார்க்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க.
மேலும் தாங்களும் இது போன்று நல்ல செயல்களில் தங்க உங்களை
இந்த தோட்டம் யாருக்குரியது? இந்த தோட்டம் யாருக்குரியது? அந்த குறிப்பிடப்பட்ட மனிதர் யார் என்பதாக விசாரித்து அந்த மனிதரை அந்த மனிதரிடத்துல தேடி போய் அந்த சொல்லப்பட்ட அந்த பெயரையே நல்லா விவரமா கேள்விப்பட்டு அந்த குறிப்பிடப்பட்ட அந்த மனிதரிடத்துல போய், எப்பா நான் இப்படி வனாந்தரத்துல வந்துட்டு இருந்தேன், இப்படி ஒரு அசரீரி கேட்டுச்சு, அதோட அந்த மேகமூட்டத்தோட நான் போய் கடந்து வந்தேன், உன்னுடைய தோட்டத்துல மழை பொழியுது, என்ன காரணம் அப்படி இருந்து
பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் இந்த சேவையை பயன்படுத்தி நீங்க வந்து இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்க வந்து தெரிவித்து நமதூர் மக்களுக்கு தாக தணிக்கக்கூடிய இந்த மேன்மையான இந்த மோர் வழங்கும் நிகழ்ச்சியினை நடத்திட நீங்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீ அமைத்து இருந்து வர, என்ன இப்ப வரைக்கும் வணக்கம் செய்துவிட்டு வர அப்படின்னு என்ன செய்யறாங்க, இந்த நல்ல மனிதரிடத்துல, அந்த தோட்டமுடைய மனிதரிடத்துல கேட்கிறாங்க.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏராளமானோர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஜிம்மா தொழு வந்துகிட்டு இருக்காங்க.
அந்த மனுஷர் சொன்னாங்களா, இந்த மனிதர் சொன்னாங்களா, என்னுடைய தோட்டத்துல மகசூல் ஆகின்ற நான் தோட்டத்துல விளைந்து அதிலிருந்து லாபமா தயாரிக்கப்படுகின்ற அந்த மொத்த கொள்முதல் கொள் லாபங்களிலிருந்து நான் என்ன செய்வேன், அந்த லாபத்தை மூன்றா பங்கு வைப்பேன்.
ஜிம்மா தொழு வர்றவங்களுக்காக இரண்டு பக்கங்களிலும் வாசல், அதாவது பள்ளிவாசல் தெரு பக்கமாகவும் சரி, பள்ளிவாசலுடைய நுழைவாயில் பக்கமும் சரி, ரெண்டு பக்கத்துலையும் வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா இந்த நீர்மோர் பந்தல் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. வந்து அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா வந்து இப்போ என்னன்னா வெயில் கடுமையான வெயிலா இருக்கு.
வந்த லாபத்தை மூன்றா பங்கு வைப்பேன். மூன்று பங்குல ஒன்றுல நான் என்ன செய்வேன், என் குடும்பத்துக்காக வேண்டி வச்சுக்குவேன்.
அதனால வந்து நம்ம மக்கள்லாம் வர்றவங்க எல்லாம் மோரை அருந்திட்டு தான் ஜிம்மா தொழுகைக்கு போறாங்க.
இரண்டாவது நான் என்ன செய்வேன், அடுத்து கொள்முதல், அதாவது மகசூலுக்காக வேண்டி போடுறதுக்காக வேண்டி வச்சுக்குவேன்.
வந்து அல்ஹம்துலில்லா இது வந்து தாகம் தணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பான செயல்.
மூன்றாவது பங்கு ஏழை எளிய மக்களுக்கு நான் கொடுத்து விடுவேன்.
இந்த செயலுக்காக தங்களது அவர்களது பங்களிப்பை அளித்த அண்ணன் அவர்களுக்கு, விஎஸ்ஏஎன் காதலன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு மழை பெய்ய மாட்டேங்குது, சூடு கடுமையாக இருக்குது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய நிலைமையை கூட நம்ம பரிசோதிக்கணும்.
வந்து மேலும் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலோட ரெண்டு பக்கத்துலையும் வந்து ஒத்தவங்களும் மிஸ் பண்ணாம ரெண்டு பக்கமும் போகணுங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன பரிசோதிக்கணும்? நிறைய ஜக்காத்துகளை உரிய ஏழைகளிடம் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்குது. அதனால வந்து ரெண்டு பக்கமும் வந்து நீர்மோர் பந்தல் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு.
தான தர்மத்தினுடைய விஷயங்கள்ல பாராமுகமாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த பாருங்க, நம்ம ஊர் சகோதரர்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
நம்முடைய முஸ்லிமானவங்க எப்படி இருக்கிறாங்க தெரியுமா?
இன்ஷா அல்லாஹ் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வெயிலோட கடுமை அதிகமா இருக்கு.
தேர்தல் யாருக்காவது கொடுக்க சொல்கின்ற பொருள்களை வாங்கி ஏதோ தான் தானம் தர்மம் செய்வது போன்று அதை பொருந்தி கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம்.
வந்து வெயிலோட வெயிலோட தன்மை பாத்தீங்கன்னா வேர்வை நிக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு வேர்வையும் ஹியூமிடிட்டி ஓவரா இருக்குது.
நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்து அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு நம்முடைய மனம் வரவில்லை.
இந்த டயத்துல வந்து எல்லாருக்கும் தண்ணி குடிச்சாலே சத்த நேரத்தை திருப்பி மீண்டும் ஒரு தடவை தண்ணி குடிக்கக்கூடிய சூழல் ஏற்படுது.
நமக்கு முன்னாடி இருந்தவங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாங்க.
வந்து அந்த அளவுக்கு வந்து வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்குது.
ஆனா அவர்களுடைய உள்ளம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
அந்த சமயத்துல வெள்ளிக்கிழமை ஜிம்மாவுக்கு துள வரக்கூடிய சகோதரர்களுக்காக இன்றைய தினம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் மோர் பந்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
கொடைக்குரிய நிலையாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு எங்களுடைய உள்ளம் சுருங்கி விட்டது. பொதுவான ஜக்காத்துகள், பொதுவான சதக்காக்கள் கொடுப்பதற்கு நமக்கு முடியவில்லை.
இதுல மோர் விநியோகம் பண்ண பண்ணப்படுகிறது. இல்லை நமதூர் மக்கள்லாம் வந்து தொலை வரக்கூடியவங்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் குடிச்சிட்டு மோர் குடிச்சிட்டு தொழுவ போறாங்க.
கடமையான ஜக்காத்தை எவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை. இப்படி எல்லாம் இருந்துட்டு இப்துல்லா உஸ்மா வரணும்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் பலன் அடைகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு பக்கத்துலயும் கொடுக்கப்படுது.
நாம நம்மளுடைய கடமையை அல்லாஹ்வுடைய வழிகாட்டுல தேவையை கொண்டு இருக்கணும்.
இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் தெரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறத தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
பாருங்க, சிந்திங்க. அவர்கள் ஜக்காத் அப்படின்னு கொடுத்து அதற்கு பின்னால் சதகாக்களை அபரிமிதமானவங்களுக்கு கொடுக்கும் பொழுது
ஏராளமான மக்கள் சகோதரர்களே வந்துகிட்டு இருக்காங்க. ஏராளமான மக்கள் வந்து இன்றைய தினம் பாத்தீங்கன்னா
இது
பள்ளிவாசலுக்கு தொலை வரக்கூடிய சகோதரர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மோர் அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய தினம் இந்த நிகழ்வுக்கு வந்து பொருளாதாரம் உதவி அளித்த விஎஸ்ஏஎன் காதலின் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுதான் நான் சொல்லக்கூடிய நம்மெல்லாம்
சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் அவர்களது குடும்பத்திற்காகவும் அவர்களுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அல்லாஹ்வுடைய மழையின்மையின் காரணமாக சோதனை நம்மை பிடித்துக் கொள்ளும். அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து ரட்சித்து அருள் புரிவான். அதற்கு பின்னால் ஒரு காரணம் சரிங்களா? அப்துல் ஹக் முஹத்தத் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்தியாவுல ஆரம்ப காலகட்டத்துல அரபிலிருந்து வந்து மாணவர்கள் என்ன செய்றாங்க, தாவா பண்ணிட்டு இருந்தாங்க இஸ்லாத்துக்குரிய பணிகளை செய்றாங்க.
சகோதரர்களே, ஏராளமான அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீர்மோர் அருந்திக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்து வெயிலோட இது வந்து தாக்கம் வந்து அதிகமா இருக்கிறதுனால ஏகப்பட்ட மக்கள் வந்து பாருங்க குடிச்சிட்டு மேலே தொலை போயிட்டு இருக்காங்க.
அப்படி வந்த மனிதர்கள் தான் என்ன செஞ்சாங்க, குர்ஆனை மனனமிட்டவர்களாக ஹதீசுகளை மனனமிட்டவர்களாக, அதாவது எல்லா ஓட்டுகளை கொடுத்து குர்ஆனையும் ஹதீஸையும் போதித்து கொடுத்தாங்க.
வரக்கூடியவர்களுக்கு இது மிகவும் வந்து பயனுள்ள ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கு அல்லாஹ்வோட கிருபையால.
அதுல நவீன ஹதீசுகளை மனனமிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு
இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வந்து தொழுகைக்கு வரக்கூடிய அனைவர்களும் வந்து இந்த மோர் அருந்திட்டு போறாங்க.
என்பதாக கடுமையானவர்களாக
வந்து இது ஒரு மிகவும் வந்து முக்கியமான ஒரு செயல். இந்த வெயில் நேரத்தில் இந்த பாருங்க, ஏராளமான ஒரு தொழுகைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சகோதரர் அக்பர் அண்ணனும் நம்மளோட முகநூல் நேரலையில இணைஞ்சிருக்காங்க. அக்பர் அண்ணன் பயணத்துலேருந்து இறக்குமதி ஆயிருக்காங்க போல. இன்ஷா அல்லாஹ் அக்பர் அண்ணனும் வந்து இந்த நேரலையில இணைஞ்சிருக்காங்க. வெயிலோட தாகம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து இதில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து ஏராளமானவர் வந்து இங்கே மோர் அருந்திட்டு போயிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வோட கிருபையில வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வை தொடர்ச்சியாக இந்த வெயில் முடிகிற வரைக்கும் செய்திட வெளிநாடு வாழ் சகோதரர்கள், அதே போன்று நமது ஊரில் உள்ளவங்க சமூக ஆர்வலர்கள் எல்லாம் கொஞ்சம் இது சம்பந்தமாக மெனக்கெட்டு வந்து இன்ஷா அல்லாஹ் ஸ்பான்சர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அல்லாஹ்வோட கிருபையில தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் அதை பெற்று தந்தீர்களே ஆனால் இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இதை திறன்பட செய்வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து உங்களுடைய பெயர்களையும் வந்து நீங்கள் நமது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தெரிவித்துக் கொள்ளுங்கள். உங்களது சார்பாகவும் இன்ஷா அல்லாஹ் இந்த நீர்மோர் பந்தல் வழங்கக்கூடிய நிகழ்வுல அல்லாஹ்வின் கிருபையால வந்து நீங்க ஒரு நாள் செஞ்சு அதற்குரிய பலனை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பள்ளியோட இரண்டு பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ரெண்டு பக்கத்துலையும் வந்து மோர் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுது. இன்ஷா அல்லாஹ் வந்து உங்களையும் நீங்கள் இதில் வந்து இணைச்சிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு கூடையை வச்சுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டு குதிரையில வந்தவர் எங்களை கூட்டத்தை பார்த்தவர் குதிரையை விட்டு இறங்குகின்றார். அந்த குதிரை அந்த அவர் திருப்பி வச்சிருந்த அந்த கூடையை மெதுவாக
இந்த பாருங்க, பள்ளிக்கு ஏராளமான சகோதரர்கள் வந்து இங்க இது மோர் அருந்திட்டு
விசாரிச்ச நாங்கெல்லாம் சொன்னோம்,
வந்து எல்லாம் தொழுவ போயிட்டு இருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துலேயும் வந்து மோர் வழங்கப்பட்டு வருகிறது.
பிரார்த்தனை
நம்ம இப்ப பள்ளிவாசல் தெரு பக்கமா வரக்கூடிய வாயிலில் நம்ம இருக்கோம். இங்க கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இப்ப நீங்க பள்ளிவாசல் தெருவில் கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு அந்த வாலிபர் சொல்லும்போது அந்த வாலிபர் சொன்னாரா, நான் துவா செய்யவா, நான் அல்லாஹ்விடத்துல கேட்கவா, அல்லாஹ் நான் கேட்க கொடுப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் கேட்கவா அப்படின்னு கேட்டதோட பண்ணாங்க.
மக்களே, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது வந்து பாபண்ண இணைஞ்சிருக்காங்க முகநூல் நேரலையில. அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் முகநூல் நேரலையில பாபண்ண பாருங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து இப்ப தொலை வரக்கூடியவர்கள் எல்லாருமே பள்ளிவாசல் தெரு வழியாக வரக்கூடியவர்கள் வந்து இந்த தமுமுக நடத்தக்கூடிய தமுமுகவினரால் நடத்தக்கூடிய இந்த மோர் பந்தலை பயன்படுத்திக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், வெயிலோட அகந்தரத்தை வந்து அகோரமா இருக்கு வெயில். இங்க அக்னி நட்சத்திரத்தைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால என்னவோ சரியான வெயிலா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த மக்கள் வந்து அவங்களோட தாகத்தை தீர்க்கிற விதமாக நமதூர் மக்களுக்காக வெளிநாடு வாழ் சகோதரர்கள் தொடர்ச்சியாக வந்து நமது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு ஒவ்வொரு நாளை தேர்வு செஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நீங்களும் உங்களுடைய பெயரை இணைத்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இது போன்று நமதூர் மக்களுக்கு வந்து நீங்களும் வந்து நோர் இந்த மோர் வழங்கி அவருடைய தாகம் தணிக்கக்கூடிய அந்த செயலில் ஈடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது தாகம் தணிக்கிற இந்த செயல் வந்து மிகவும் முக்கியமான செயல். இந்த தண்ணீர் புகட்டக்கூடியது மாதிரி இந்த இதுக்கும் உள்ள பலன் கிடைக்கும்னு போன வாரம் ஜும்மாவில் கூட ஹசரத் அவர்கள் வந்து பயான் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே, நீங்களும் வந்து இது போன்று மக்களுக்காக நல்லது செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி வைக்கணும். நீங்க நமது தமுமுக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயர்களை தெரிவித்து எந்த தினத்துல செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க குறிப்பிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த தினத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக இந்த நீர்மோர் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடத்தி செம்மையான முறையில் மக்களுக்கு கொடுப்பார்கள் என தெரியப்படுத்துகிறோம். மேலே வந்து பயான் நடந்துகிட்டு இருக்கு. மேலே தொழுகைக்கு போயிட்டு இருக்காங்க. தொழுவ தொழுவ போறவங்க குடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி வந்து இந்த ஒரு இதுல வந்து நீங்க அனைவரும் உங்களை இணைச்சிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பள்ளிவாசலுடைய இரண்டு பக்கத்திலும், அதாவது முன்பக்கமாகவும், அதாவது நம்ம பள்ளிவாசலோட மெயின் கேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தெற்கு தெரு வழியாக போகக்கூடிய தெரு தான் வந்து மெயின் கேட்டு. அங்கேயும் ஒரு கவுண்டர் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாவது பக்கம் பள்ளிவாசல் தெரு வழியாக தொலை வரக்கூடிய தோழர்களுக்காகவும் இங்கேயும் வந்து நீர்மோர் வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்களும் ஒரு நாளைக்கு இது போன்று ஒரு சேவையை வந்து நீங்க செய்திட எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் பெயர்களையும் நீங்கள் செய்ய விரும்பும் நாளையும் தெரிவித்தால் இன்ஷா அல்லாஹ் அன்றைய தினம் நம்ம தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் செம்மையான முறையில வந்து இதை நடத்தி முடிச்சிருவாங்க. ரெண்டு பக்கம் கவுண்டர்லையுமே வந்து மோர் வழங்கப்படுகிறது. அந்த பக்கம் தொலை வரக்கூடியவங்களுக்கு அந்த பக்கமா வழங்கப்படுகிறது. அதே போன்று பள்ளிவாசல் தெரு வழியாக வரக்கூடியவர்களுக்கு இந்த பக்கமும் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் தெரு வழியாக உள்ள வரக்கூடிய இடத்துல வந்து மோர் வழங்கக்கூடிய நிகழ்வு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏராளமான சகோதரர்கள் இந்த பக்கம் வரக்கூடியவங்க எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் மோர் வந்து பருகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க வந்து நேரலையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சகோதரர்களை. அதே போன்று கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டி முகநூல் பக்கத்தினை ஃபாலோ அப் செய்யாதவர்கள் ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். மேலும் வந்து யூடியூப்ல வந்து கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போன்று இன்ஸ்டாகிராமு, த்ரெட்ஸு, டெலகிராமு, வாட்ஸ்அப்பு உள்ளிட்டவை அனைத்திலையுமே வந்து கொடிநகர் த்ரீ சிக்ஸ்டிங்கிற வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து அல்லாஹ்வோட கிருபையால தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜிம்மா தினத்தன்று நமதூர் முகையதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை பள்ளிவாசலில் நீர்மோர் வழங்கக்கூடிய நிகழ்வை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் மக்களே, உங்களோட ஒத்துழைப்பையும் உங்களுடைய ஆதரவையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சகோதரர்களை, இது போன்ற நமதூர் மக்களுக்கு தொடர்ச்சியாக நன்மை செய்திடும் வண்ணம் சித்தமாக ஆயத்தமாக ஆயத்தமாக உள்ள தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தாங்கள் தங்களது பங்களிப்பை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த பாத்தீங்கன்னா கொடிக்கால்பாளையம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நகர தலைவர் ஹாஜா நஜிபுத்தீன், அதே மாதிரி வந்து ஃபர்வேஸ் சாரி ஃபஹது, ஜாகிர் ஹுசேன், பாட்சா, பஹருதீன், அசரப் உள்ளிட்டவர்களை தொடர்பு கொண்டு நீங்க எந்த தினத்துல செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க தெரிவிச்சீங்கன்னா அந்த தினத்துல சிறப்பான முறையில அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. சகோதரர்களை மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கிறேன், நமதூர் தமுமுக நகர நிர்வாகி எம் ஹாஜா நஜிபுத்தீன், சகோதரர் பகது, சகோதரர் ஜாகிர் ஹுசேன், சகோதரர் பாசா, சகோதரர் அசரப், சகோதரர் பஹருதீன் உள்ளிட்டவர்களை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களது பங்களிப்பினை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஒரு நன்மையான விஷயத்துல உங்களை எல்லாரையும் வந்து ஈடுபடுத்திக்க அல்லாவிடத்துல வந்து நீங்களும் வந்து நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் நமது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kodinagar three சிக்ஸ்டியின் முகநூல் நேரலை. இதே போன்ற சகோதரர்களே அந்த பக்கமும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்துல வரக்கூடிய மக்களும் வந்து இந்த மோர் அருந்திட்டு தொழுவ வரக்கூடியவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க மோர் அருந்திட்டு அல்ஹம்துலில்லாஹ் தொழக்கூடிய சூழலை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அல்லாஹ்வோட கிருபையால இன்றைய தினம் வந்து இந்த பொருளாதார பங்களிப்பளித்த சிங்கை V S A N காதலன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது குடும்பத்திற்காகவும் அன்னாருக்காகவும் அல்லாஹ்விடத்திலும் துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, வெயில் ரொம்ப கடுமையா இருக்கு. இந்த சூழல்ல தான் வந்து மக்களுக்காக வந்து இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமானோர் வந்து இந்த பருகிட்டு தான் இருக்காங்க. வந்து இந்த பாருங்க பருகிட்டு இருக்காங்க. வர்ற மக்கள்லாம் நல்லா பயனடைகிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். வந்து இதை பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு மேல எல்லாம் போய் தொழுவுறதுக்கு போயிட்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு நன்கொடை அளித்தவர்களுக்கு அந்த நல்லுள்ளங்களுக்கு அல்லாஹ் வந்து மிகவும் நன்மையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சிறிது நேரத்துல ஜிம்மா தொழுகை துவங்க இருக்குது. அதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் சிறிது நேரத்துல ஜிம்மா தொழுகை வந்து துவங்கப்பட உள்ளது. இதை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்து அந்த பக்கம் உள்ள கவுண்டர்ல ஃபுல்லா மோர் எல்லாம் காலி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, நம்ம சகோதரர் நாசர் அண்ணன் உள்ளிட்டவர்கள்லாம் வந்து இதுல இணைஞ்சிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இது போன்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால அடுத்த ஒரு நேரலை இருக்குது இன்ஷா அல்லாஹ், அதுல சந்திப்போம். நாளைய தினமும் இன்ஷா அல்லாஹ் வந்து அல்லாஹ்வோட கிருபையால ஒரு சகோதரர் முன் வந்திருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்ட பிறகு நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் இது போன்று மோர் அமைக்கக்கூடிய பந்தல் நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக சார்பாக நாளையும் நடைபெற உள்ளது. அல்லாஹ்வின் கிருபையால சகோதரர்களே நீங்களும் வந்து உங்களை உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்க. நமது நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பங்களிப்பை தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். ஆஹ் வந்து இத்துடன் இந்த முகநூல் நேரலை நிறைவு பெறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. சகோதரர்களே, மறந்துவிட வேணாம், உங்களுடைய மேலான ஆதரவு முக்கியமாக தேவை. நீங்க நமது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற நமதூர் மக்களுக்கு உங்களது உங்களது பொருளாதாரத்தின் மூலம் நன்மை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லாரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.